நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி அறுநூற்றி இருபத்தி அஞ்சாவது பகுதியாக பார்க்க போகிறது சென்னையிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய பழைய மகாபலிபுரம் ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஓஎம்ஆர், அதில் இருந்த ஒரு சிவாலயத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து அந்த பிரதான சாலையிலேயே இருக்குது. ரொம்ப பெருசாக பெரிய வாசல்லேருந்து பார்த்தாலே ஒரு பெரிய குளம் இருக்குது. குளத்து பக்கத்தில் பார்த்தேன்னாக்க ஒரு ஆர்ச் மாதிரி தான் இருக்குது, கோபுரம் கிடையாது. அந்த ஆர்ச்சில் மேலே பார்த்தேன்னா நடுவில் சிவன் பார்வதி கைலாசத்தில் இருக்கிற மாதிரி இருக்கா. சிவனுக்கு வலது பக்கத்தில் பிள்ளையாரும் இடது பக்கத்தில் முருகர் வள்ளி தெய்வயானையோடையும் சுதை சிற்பத்தில் செய்யப்பட்ட ஒரு வளைவு இருக்குது. அது உள்ளே போனோம்னாக்க பெரிய பாதை தான். அது உள்ள நிறைய வாகனங்கள்லாம் நிறுத்துறதுக்கு வசதி இருக்குது. அதில் உள்ளே போனாதான் இந்த கோவிலுக்கு போக முடியறது. திறந்த வழியாக தான் இருக்குது. அவ்வளவு படு சுத்தமாக நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்கிறது பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே போனாக்க ஒரு பெரிய மண்டபம், திறந்த மண்டபமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு தூண்களோடு இருக்கக்கூடிய பெரிய மகா மண்டபம். அந்த மண்டபத்தை தாண்டி உள்ளே போனோம்னாக்கா நேராக அந்த மண்டபத்திலேயே பார்த்தோம்னா நேராக கிழக்க பார்த்த மாதிரி நமக்கு ஈசன் அருள் புரிகிறார். அந்த மண்டபத்திலேயே அது வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு மண்டபமாக இருக்குது. அங்கேயே தெற்க பார்த்து அம்பாள் நமக்கு தரிசனம் கொடுத்து அருள் ஆசி பண்ணின்னு இருக்கா. இப்போ இந்த கோவிலை பற்றி விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே சிவன் சன்னதியில கே கேட்டபோது அவர் சொன்னார், நீங்கள் பெருமாள் சன்னதியில் போய் கேளுங்கோ, அவர் தான் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கார், அவருக்கு தெரியும் இந்த கோவிலை பற்றி, நான் இப்போ தான் வந்திருக்கேன்னார். சரின்னு சொல்லிட்டு பிரக பிரதர்ஷனமாக போகலாம்னு போனது. ஆனால் இங்கே இருக்கிற ஈசனோட பேர் வந்து நாவலேஸ்வரர் அப்படின்னு. அம்பாள் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்பாள். சரி, அவள் ரெண்டு பேரையும் தரிசனம் பார்த்துட்டு கற்பூர ஆர்த்தி எடுத்துன்ட்டு பிரகாரம் சுற்றி வரும்போது பார்த்தாக்க பிரகாரத்தில் ஐயப்பன் எல்லாருமே சின்ன சின்ன சன்னதியில் தனித்தனியாக குட்டி குட்டி சன்னதியாக இருக்கா. பிள்ளையார், அதுக்கப்புறமா வள்ளி தேவி யானையோடு சேர்ந்த சுப்பிரமணியர், நவகிரகங்கள், அப்புறம் ஐயப்பன் எப்படி கேரளாவில் இருக்குமோ அந்த கேரளாவில் கட்டின மாதிரியே கேரள பாணியில் கட்டப்பட்ட கன்னிமூல கணபதி, மஞ்சமாதா, ஐயப்பன் அவளுக்கு சன்னதிகள் இருக்குது. அப்புறம் சின்னதாக ஒரு நாகர் சன்னதி இருக்குது. அப்படியே சுற்றி பிரதர்ஷனம் சுற்றி வந்தோம்னாக்க பெருமாளுக்கு ஈசனுக்கு இடது பக்கத்தில் இருக்கிற மாதிரி அம்பாள் சன்னதிக்கும் பின்னாடி ஈசன் இருக்கிற மாதிரியே கிழக்க பார்த்த மாதிரி லக்ஷ்மி நாராயண பெருமாள் தனி சன்னதியில் இருக்கார். அந்த சன்னதியில் இருந்த குருக்கள் கிட்ட வந்து தான் நான் இந்த கோவிலை பற்றி கேட்டேன். ஸ்தல புராணத்தை பற்றி கேட்கும்போது அவர் சொன்னார், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் பூமியை தோண்டி எடுத்தபோது, நிலத்தை கொத்தி எடுத்தபோது பூமியில் ஒரு சிவலிங்கமும் நந்தியும் கிடச்சதாம். இப்படி சிவலிங்கமும் நந்தியும் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்போது மகா பெரியவா, காஞ்சி மகா பெரியவா இருந்திருக்கார், அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கா. அப்போது மகா பெரியவா வந்து இந்த ஸ்தலத்துக்கே வந்திருக்கார். வந்திருந்து சுவாமி வந்து ரொம்ப பழமையான, ஆயிரம் வருஷத்துக்கும் பழமையான சுவாமி இது. ஒரு எழுநூற்றி ஐம்பது வருஷம் முன்னாடி இந்த இடத்துல கோவிலாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி திருவானைக்காவல்ல ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அம்பான் இருக்கா இல்லையா, அதே ஜம்புங்கிறது வந்து சமஸ்கிருதத்தில் நாகப்பழத்துக்கு உண்டான பேர். அந்த மாதிரி இங்கே சுவாமிக்கும் நாவலீஸ்வரர் அப்படின்னு பேர் சொல்லியிருக்கார் தமிழில். அந்த நாவலீஸ்வரருங்கிற பேரோட இங்கே இருந்த ஸ்தல விருட்சமும் நாவல் மரமாக இருந்திருக்கு. இன்னும் ஒரு ஸ்தல விருட்சம் அங்கே இருக்குது, அது வந்து பில்வ மரம், சிவனுக்கே உண்டானதும் இங்கே இருக்குது. இந்த நாவலீஸ்வரர் இருந்த பகுதிங்கிறதுனால தான் இந்த ஊருக்கு நாவலூர்னு பேர் அப்படின்னு. திருவான்மியூர்லேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துலேயும், சென்னையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்கிற கோவில் தான் இந்த கோவில். நாங்கள் அதை தவிர இவர் சொன்னது வந்து ஒரு எட்டு ஒம்பது வருஷம் ஆறுது, கும்பாபிஷேகம் ஆயிடுத்து, எட்டு வருஷம் முன்னாடி ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு தனியார் தான் அந்த இடத்த நல்லா பார்த்துட்டு இருக்கா, அந்த ஒரு குழு மாதிரி அமைச்சுண்டு கோவிலை அவ்வளோ பரம சுத்தமாக வச்சுட்டு இருக்கா. கோவிலோட தீர்த்தம் பேர் என்னன்னு கேட்டேன். மாமா எனக்கு தீர்த்தம் பேர் தெரியாது, பெரிய குளம் இங்கே அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இந்த ஆவுடையார் வந்து சதுர ஆவுடையாராக இல்லாமல் வட்ட வடிவத்தில் ஆவுடையார் இருக்கிறத திருப்பி வந்து பார்க்கும்போது பார்க்க முடிஞ்சது. சுவாமியோட கோஷ்டத்தில் பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை இருக்கா. அப்புறம் சண்டிகேஸ்வரரும் நமக்கு அருள் புரிகிறார். இங்கே வந்து சுவாமியோட கருவறையோட கோபுரம் வந்து மூணு நில கோபுரம் கூடிய விமானமாக இருக்குது. கருவறையோட இது விமானம் மூணு நிலையோடு இருக்குது. அதுவே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாளோடது வந்து ரெண்டு நிலை கூடின விமானத்தோடு இருக்குது. இந்த பகுதி வந்து ஆதியில் குறுநில ராஜாக்கள், அதாவது காஞ்சிபுரத்தோட சேர்ந்த பகுதியாக இந்த இடம் இருந்திருக்கு. அப்போ ஒரு எழுநூற்றம்பது எழுநூறு எழுநூற்றம்பது வருஷம் முன்னாடி இந்த பகுதியில் ஆண்ட குறுநில ராஜாக்கள் தான் இந்த கோவிலை கட்டி இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த கோவிலில் கல்யாண தடை நீங்கிறது, இங்கே வந்து வேண்டிண்டா கல்யாண தடைகள் நீங்கிறது, புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, நிறைய பேருக்கு வந்து அதனோட பலனை அனுபவிச்சிருக்கா அப்படின்னு சொல்லப்பட்டது. இங்கே ஆடி மாதத்தில் பச்சை பயிறு நைவேத்தியம் பண்ணி அம்பாளுக்கு விரதம் இருந்து பதினோரு நாளோ என்னமோ அம்பாளுக்கோசரம் விரதம் இருந்து பச்சை பயிரை நைவேத்தியம் பண்ணிட்டு அதை சாப்பிட்டாக்க புத்திர பாக்கியத்துக்கு அதுதான் இங்கே பரிகாரம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த கோவிலுக்கு கொடிமரம் கிடையாது. ஈசனுக்கு ஏற்ற மாதிரி பலிபீடமும் நந்தியும் இருக்குது. இந்த குளத்தோட சுவத்தில் பார்த்தேன்னாக்க அழகாக சொதையில் நந்தி பகவான் இருக்கிறத பார்க்க முடிகிறது. இங்கே வந்து இந்த மகா மண்டபம் சொன்னேன் இல்லையா, பெரிய மண்டபம். அந்த மண்டபத்துக்கு மேலே பார்த்தேன்னாக்கா சிவபார்வதிக்கு கல்யாணம், மீனாட்சி கல்யாணம் பண்ணி கொடுத்த அந்த சுத சிற்பம் அங்கே சுதையா சிற்பமாக வடிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் பிரதோஷம் ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. அது தவிர அம்பாளுக்கு ஆடி பூரம் ரொம்ப சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுறது, நவராத்திரி ஆடி பூரம் எல்லாம். அதை தவிர சிவனுக்கு உண்டான மகா சிவராத்திரி, சித்ரா இது ஐப்பசி அன்னாபிஷேகம் எல்லாமே இங்கே சிறப்பாக நடக்கிறது. க கார்த்திகை தீபம் எல்லாமே. அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம் எல்லாம் அம்பாளுக்கு சிறப்பாகவும் பிள்ளையாருக்கு சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னும் இந்த பகுதியில் இருக்கிறவா ஐயப்ப மலைக்கு மாலை போட்டுக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டு போயின்னு இருக்காங்கிறதும் தெரியறது. இந்த கோவில் கட்டப்பட்டு ரொம்ப வருஷம், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் முன்னாடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் கட்டியிருக்கா. ஆனால் இந்த ஐயப்பன் மஞ்சமாதா கன்னிமூலை கணபதியெல்லாம் இப்போ சமீப காலத்தில் தான் கட்டப்பட்டதாகவும் தெரிஞ்சிட்டேன். ரொம்ப அருமையான கோவில், நிசப்தமாக, ஆனந்தமாக, அவ்வளவு சுத்தமாக, பெரிய பரந்த வழியில் இருக்குது. எல்லா தெய்வத்தையும் ஒரே இடத்துலையே தரிசனம் பார்க்குற பாக்கியம் கிடைக்கிறது. யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ இந்த ஓல்டு மகாபலிபுரம் ரோடு அப்படிங்கிற இடத்துல அந்த மெயின் ரோட்லேயே இருக்கிற ஓஎம்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரதான சாலையில் இருக்கிற இந்த கோவிலை போய் பார்த்து இந்த கோவிலில் இருக்கிற அகிலாண்டேஸ்வரி அம்பாள் சமேதன் திருநாவலீஸ்வரர், அதை தவிர லக்ஷ்மி நாராயணர், ஐயப்பன், பிள்ளையார், முருகர், நவகிரகங்கள், நாகர் எல்லாரோட அனுகிரகத்தையும் பெறணும்னு சொல்லி வேண்டிட்டு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.